அஸ்ஸலாமு அலைக்கும்மா. எல்லா புகழும் இறைவனுக்கே. ஒரு ஒரு டம்ளர் ரைஸுமா, பிரியாணி ரைஸ் ஊற வச்சுருக்கேன். வாங்க ஒரு ஒரு டம்ளரில் பிரியாணி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். தேவையான அளவு கறி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி வெள்ளைப்பூடு, பிரியாணி பொடி வந்து ரெண்டு ஸ்பூனு, கரம் மசாலா வந்து முக்கால் ஸ்பூனு, ஃப்ரைட் ரைஸ் பொடி தேவையான அளவு, ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம், ரம்பலை, ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி ஒரு புடி அளவு கொத்தமல்லி. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த இதுக்கு வந்து பிரியாணிக்கு வந்து நெய் ரெண்டு ஸ்பூனு, தேங்காய் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கிருக்கேன். உங்களுக்கு எது தேவையோ அது கலந்தே ஊற்றிக்கங்க, ஒரே இது ஊற்ற வேணாம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா செவக்கட்டுமா. செவந்ததுக்கு அப்புறம் நம்ம இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டுக்கிறோம், ரம்பலை போட்டுக்கிறோம். இப்போ ரம்பலையை போட்டுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டுக்கிறோம். நல்லா செவந்துருச்சுமா. இந்த நேரத்தில் இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டுக்கிறோம். சட்டி கனமான சட்டி வச்சோம்னாவே சீக்கிரம் வந்து இந்த வெங்காயம் பொரியும். அதுக்காக தான் குக்கர் வச்சுருக்கேன் நான். ஆனால் குக்கர் மூட போகிறது கிடையாது, வெறும் மூடியை தான் போட போகிறேன். இஞ்சி வெள்ளைப்பூடு வந்து ரெண்டு ஸ்பூன் போடுவோம்மா. ஒரு டம்ளர் ரைஸ் தானே, அதனால் ரெண்டு ஸ்பூன் போதும். இதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, போதும். நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா நம்ம சிம்மில் போட்டோம்லம்மா, இப்போ நல்லா எண்ணெய் விட்டுருச்சு. எண்ணெய் விட்டுருச்சா இந்த அளவு போதும். நம்ம ரைஸ் வர வேக வைக்கணும்ல, அதனால் இந்த அளவு போதும். இப்போ வந்து எலும்புச்சம்பழத்தை வந்து நம்ம ஊற்றிக்கிறோம் தான். எலும்புச்சம்பழத்தை நம்ம ஊற்றிக்கிறோம். இந்த வரேன் வடிகட்டி ஊற்றிட்டு காட்டுறேன். ஒரு கால் டம்ளர் எலும்புச்சம்பழமா, கால் டம்ளரில் இந்த கால் டம்ளரோட கம்மி தான். ஆமாம், இந்த பெரிய எலும்புச்சம்பழமாக இருக்குது, இதை ஊற்றிடக்கூடாது. சின்ன எலும்புச்சம்பழம் சைஸ் அளவு ஊற்றினா போதும். இந்த அளவு ஊற்றிக்கிட்டால் போதும். ஊற்றிட்டு நம்ம தண்ணியை வந்து ஒன்றுக்கு ரெண்டு, ஒரு டம்ளர் ஊற்றினா போதும். இதில் வந்து நம்ம ஏற்கனவே தண்ணி இருக்குது, அதனால் ஒரு டம்ளரை ஊற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு டம்ளர் ஊற்றிட்டோம்மா, மிச்ச தண்ணி இந்த இருக்குது வச்சுருக்கேன். நம்ம ரைஸ் வடித்தோம்லம்மா, ரைஸ் ஊற வச்சோம்ல, அதே தண்ணியை ஊற்றிக்கிட்டேன். இந்த அரிசியை போட்டுருவோம் தான்.
போட்டுட்டோம். இப்போ என்ன செய்யறோம், நல்லா கிண்டி விட்டு, இப்போ அரிசியாக இருக்கையில் நம்ம கிண்டுறோம் பற்றிலா, இதுதான். அதுக்கப்புறம் நம்ம கிண்டக்கூடாது, சிம்மில் போட்டுருவோங்க. இப்போ ஒரு கொதி கொதிச்சிருச்சு. நல்லா ரைஸு நம்ம தண்ணி பத்தலைன்னா இடையில நம்ம ஊற்றிக்கிடுவோம். இந்த நேரத்தை கா இது பார்த்துக்குங்க, உப்பு பார்த்துக்குங்க. நல்லா கொதிச்சிருச்சுமா. இந்த சமயத்தில் நம்ம சிம்மில் போட்டு ஒரு சட்டியில் தண்ணியை தூக்கி வச்சிருவோம். ம் போதும் இந்த அளவுக்கு, கொஞ்சோண்டு ரைஸ் தானே. இப்படி ஒரு சட்டியில் தண்ணியை தூக்கி வச்சுருங்கம்மா. அது வாட்டுக்கு சிம்மில் கிடக்கட்டும். இங்கிட்டு கோழி பொரியுதுமா. இன்னைக்கு குக்கர்லேயே கோழியை பொரிச்சு வச்சுட்டேன். ஏன்னா கோழி வேகலைன்னா தான் விஷம் அப்படி இப்படின்னு பயம் காட்டுறாங்க. இப்படி சிம்மில் போட்டு நல்லா பரட்டி விட்டு கிளறி எடுத்துடலாம். எண்ணெயும் கம்மியாகும், ஏன்னா இது வெயிட்டான சட்டியாக எண்ணெயும் கம்மியாக ஊற்றிக்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கம்மா, சிக்கன் பொரிச்சாச்சு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கனமான சட்டியாக இருக்கணும். கனமான சட்டியாக இருந்து நெய்யோ பட்டரோ தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ எதை ஊற்றி நீங்கள் செஞ்சாலுமே நம்ம சிக்கனை வந்து பெரிய நிறைய எண்ணெய் ஊற்றி இதாகவே நம்ம பொரித்து சாப்பிடக்கூடாது. இது சாப்பிட்டா ஹெல்த் ஹெல்த்தான ஃபுட்டு தான் இது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுமா பிரியாணி, சிக்கன் பிரியாணி. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது நல்லா வெந்துருச்சு. ஆனால் வந்து தண்ணி வந்து லேசாக இருக்குது பற்றில, ஒட்டுது பற்றில. அதனால் நம்ம என்ன செய்கிறோம், இப்போ அந்த தண்ணியை தூக்கிட்டு சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிடலாம். இது என்ன செய்கிறோம், இதை மூடி வச்சுட்டு இந்த சிக்கனை தூக்கி இது மேலே வச்சு, இதுவும் ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இதை தூக்கி மேலே வச்சு நம்ம மூடிடுவோம் தான். முடிஞ்சிச்சு. இப்படியே இருக்கட்டுமா கொஞ்ச நேரம், ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுவோம். சாப்பாடு இருக்குது, எப்படி இருக்குது?
சூப்பர் சூப்பர் சாப்பாடு. இந்த சாப்பாடு செஞ்ச கைக்கு இன்னைக்கு ரெண்டு பவுனில் வளையல் வாங்க போகிறோம் லூலில்.